திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் சென்றொப்பிருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. எல்லாம் வல்ல திருவருட் பேரருட் பெருங்கருணையினால் நிகழும் இந்த வருடம் ஆடி மாதம் மகம் நட்சத்திரம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி Sivanmalai எனும் Pulipakkam சிவன்மலையில் 2000 வருட வியாகரபுரீஸ்வரர் மற்றும் பதஞ்சலி ஆகியோர் தவம் செய்த வியாகரபுரீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து ஜீவசமாதி ஆலயம் கொண்டு அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல சித்தர் சைதாப்பேட்டை ஐயா பார்த்தசாரதி ஐயா அவர்களுடைய மகா ஜீவ சமாதி குரு பூஜை 12ஆம் ஆண்டு குரு பூஜை சீரும் சிறப்புமாக நிகழ உள்ளது. அவ்வமயம் அடியார் பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் அனைத்து குருபீட மெய் அன்பர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அருள் பெற்று உய்யுமாறு ஆனந்தம் பெறுமாறு வேண்டி அழைக்கப்படுகின்றார்கள். குரு வாழ்க, குருவே துணை. உலகிலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் மகாகுரவே நம. அழகான எழில் கொஞ்சும் மலையாகிய வியாகரபுரீஸ்வரர் சிவன் மலையில் நிகழ இருக்கும் குரு பூஜை வைபவத்திற்கு அடியார் பெருமக்கள் அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை.